திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஐம்பத்து ஏழு, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி ஒன்பது. கால் மாறி ஆடின படலத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பரதநாட்டிய சாஸ்திர நுட்பங்களையெல்லாம் அருளி இதையெல்லாம் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் கற்று வருவதாக குறிப்பிடுகின்றார். அந்த வகையில் பாவமொடு ராகம் தாளம் இம்மூன்றும் பகர்ந்திடும் முறையினால் பரதம் ஆவியின் அங்கம் உபாங்கமே பிரத்யாங்கமே அலர் முகராகம் ஓவரு சீர்சால் கரப்பிரச்சாரம் உவமையில் சிரக்கருமம் தாவரு கரகேத்திரம் கரகரணம் தானகமே சுத்தசாரி என்கின்ற பாடலில் கரகரணம் என்பது வரை சிந்தித்திருக்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுவது தானகம் மற்றும் சுத்தசாரி. இதில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்ற தானகம் என்பது நாட்டிய சாஸ்திரத்தில் ஸ்தானகம் அல்லது ஸ்தானம் என்று குறிப்பிடப்படுகின்றது. நிருத்தியத்தை துவங்கும் போதும் முடிக்கும் போதும் பலவகை காப்பியச் சுவைகளை வெளிப்படுத்தும் போதும் அரங்கத்தில் நிற்கும் நிலைக்கு ஸ்தானகம் அல்லது ஸ்தானம் என்று பெயர். இது முப்பத்தி இரண்டு வகைப்படும். அடுத்ததாக சுத்தசாரி என்று இந்த செய்யுளை நிறைவு செய்கின்றார். இதற்கு அடுத்து வரக்கூடிய பாடல் இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பாடல். எனவே இதிலே சுத்தசாரி என்று நிறைவு செய்து அடுத்த திருப்பாடலில் விண்டிடா தேசிசாரியே என்று அதனை ஆரம்பிக்கின்றார். ஆக சுத்தசாரி தேசிசாரி என்று இருவகை சாரிகளை குறிப்பிடுகின்றார். உண்மையில் தேசிசாரி என்றும் பூசாரி என்றும் ஆகாசசாரி என்றும் தேசிசாரி என்றும் இந்த சாரி வகைகள் சாஸ்திரங்களிலே கூறப்படுகின்றன. அதில் குறிப்பாக ஆகாசசாரி, பூசாரி, தேசிசாரி என்று மூன்று வகையை பரதசேனாபதியம் கூறுகின்றது. அந்தரத்தில் ஆடும் தேவ பெண்களின் நாட்டியத்தை ஆகாசசாரி எனவும், பூ உலகத்தில் ஆடும் பெண்களின் நாட்டியத்தை பூசாரி எனவும், நாகலோகத்தில் ஆடும் பெண்களின் நாட்டியத்தை தேசிசாரி என்றும் பரதசேனாபதியம் குறிப்பிடுகின்றது. சாரி என்பது அரங்கில் நிருத்தியம் செய்யும் போது இடது வலது முன் பின் பக்கங்களுக்கும் வட்டமாகவும் எழிலார்ந்த நடை போடுவது சாரி எனப்படும். அடிகள் அதாவது பாதங்கள், முழங்கால்கள், தொடைகள், இடுப்பு ஆகிய பகுதிகள் இணைந்து விளங்கும் இந்த நடை சாரி முக்கியமாக ஆகாயசாரி என்றும் பூசாரி என்றும் இருவகைப்படும். இதில் தரையை தொடாமல் பாதத்தை காற்றில் அசைத்துச் செய்வது ஆகாயசாரி. இது ஒன்பது வகைப்படும். தரையில் பாதத்தை வைத்து அபிநயம் செய்யப்படுவது பூசாரி. இது பதினாறு வகைப்படும். ஆக மொத்தம் இருபத்தைந்து சாரிகள் இருக்கின்றன.
நாட்டிய சாஸ்திரத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் பரத முனிவர் சாரி முறைகளை பற்றி மிக விரிவாக விளக்கியிருக்கின்றார். ஹஸ்தங்களின் அசைவு போல சாரிகள் என்பவை பாதங்களின் அசைவு. தொடை, இடுப்பு, பாதம், முழங்கால் பகுதி ஆகியவைகள் இணைந்து செயல்படுவதால் சாரிகள் தோன்றும். முறையாக நடப்பது எனும் சாரிகள் சில சேர்ந்து வியாயாமம் எனப்படும். ஓரடி அசைவு சாரி எனப்படும். இரு அடிகளின் நடை கரணமாகும். மூன்று கரணங்கள் இணைந்தால் கண்டமாகும். மூன்று அல்லது நான்கு கண்டங்கள் சேர்ந்துள்ளது மண்டலம் எனப்படும். எனவே நாட்டியம் முழுவதுமே இந்த சாரிகளால் ஏற்படுவதுதான். சாரிகள் மொத்தம் முப்பத்தி இரண்டு வகைகள். அவை பௌமி என்கின்ற நிலத்தில் நடப்பது, ஆகாசிகி என்று வானத்தில் நடப்பது என்று சிறப்பாக இரண்டு வகைப்படும். பௌமி சாரிகள் பதினாறு, ஆகாசிகி சாரிகள் பதினாறு. பௌமி சாரிகள் என்பவை இந்த பதினாறு பௌமி சாரிகளும் பின்வருமாறு விளக்கப்படுகின்றன. முதலாவது சமபாதம். கால் விரல்களின் நகங்கள் சமமாக சீராக இருக்கும்படி இரு கால்களையும் வைத்துக் கொள்ளுதல் சமபாதம். இரண்டாவதாக ஸ்திதாவர்த்தம். அக்ரதல சஞ்சர பாதத்தால் முழங்கால் பகுதியில் ஸ்வஸ்திகமாக வைத்து வேறுபடுத்தி இரண்டாவது பாதத்துடன் மீண்டும் அவ்வாறே செய்வது ஸ்திராவர்த்தம். இதே போன்று சகடாஸ்யம், அத்தியர்த்திகம், ஆஷகதி, விஷ்யவம், ஏடகா கிரீடிதம், பத்தம், ஊருத்விருத்தம், ஊட்டினம், உட்ஸ்பந்திதம், ஜனித்தம், ஸ்யந்திதம், அபஸ்யந்திதம், சமோத்சாரி, தமத்தல்லி, மத்தல்லி என்று பதினாறு வகை பூசாரி அல்லது பௌமிசாரிகள். இரண்டாவது வகையான ஆகாசிகி சாரிகளும் அவற்றின் வகைகளும் விளக்கப்படுகின்றன. அந்த பதினாறு ஆகாசிகி சாரிகள் பின்வருமாறு: அதிக்ராந்தம், அபக்ராந்தம், பார்ஸ்வகிராந்தம், ஊர்த்வஜானு, சூசி, நூபுரபாதிகை, தோலாபாதம், ஆக்ஷீப்தம், வியாவித்தம், உத்விருத்தம், வித்யுத் பிராந்தம், அலாதம், புஜங்கதிராசிதம், மிருதப்ளுதம், தண்டம், பிரம்மரி என்று பதினாறு வகை ஆகாசிகி சாரிகள். ஆகாசிகி சாரிகளில் பயன்படுத்தப்படும் ஸ்தானங்கள் ஆறு. அவை வைணவஸ்தானம், சமபாதஸ்தானம், வைகாசகஸ்தானம், மண்டலஸ்தானம், ஆலீடஸ்தானம், பிரத்யாலீடஸ்தானம் என்பவை. இனி இந்த இரண்டாவது செய்யுளில் விண்டிடோத்தேசிசாரியே என்று ஆரம்பிக்கின்ற ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அடுத்தபடியாக நியாயம், விருத்தியே, பிரவிச்சாரம், பூமண்டலம் உடனா ஆகாச மண்டலமே, மாசையில் சுத்தக்கரணம், சீர்கண்ட உற்புலித கரணமே, அங்கஹாரமே, ரேச்சதம் என்ன கொண்ட நாலைந்து பேதமும் கற்று கோதரப் பயின்றபின் அவற்றுள் என்று இந்த செய்யுளை அமைக்கின்றார். இதிலே தேசிசாரி என்பது வரை நாம் சிந்தித்திருக்கின்றோம். அடுத்ததாக வருவது நியாயம்.
நாட்டிய சாஸ்திரத்தில் போர்க்கருவிகளை ஏவும் நிலை நான்கு வகைப்படும். அவை பாரத நியாயம், சாஸ்வத நியாயம், வார்ஷகண்ய நியாயம், கைசிக நியாயம் என்பவை. பகைவரின் இடுப்பை வெட்டும்போது பரத நியாயமும், பாதத்தை வெட்டும்போது சாத்வத நியாயமும், மார்பை பிளக்கும் போது வார்ஷகண்ய நியாயமும், தலையை வெட்டும்போது கைசிக நியாயமும் பயன்படுத்தப்படும். பல வகையான கருவிகளை ஏவும்போது பல வகை சாரிகளால் தோன்றும் நியாயங்களை, பல வகையான விசித்திர நடைகளை அபிநயம் செய்ய வேண்டும். முதலாவதாக வரும் நியாயம் பாரத நியாயம். இது இடது கையில் கேடயம், வலது கையில் வாள் பூண்டு நடையை அபிநயம் செய்ய வேண்டும். இரு கைகளையும் நன்றாக முன்னோக்கி நீட்டி மீண்டும் பின்னோக்கி மடக்கி பிறகு கேடயத்தை ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கத்திற்கு திருப்பி வாளை தலையை சுழற்றி சுற்றி கன்னத்தில் நடுப்பகுதியில் இடிக்க வேண்டும். பிறகு உயர்த்திய வாளுடன் கூடிய கையை கேடயம் உள்ள கையையும் தலையை சுற்றி சுழற்ற வேண்டும். இரண்டாவதான சாத்வத நியாயத்தில் பரத நியாயத்தில் உள்ளது போல வாள், கேடயம் முதலியவற்றை பயன்படுத்துவது. ஆனால் கருவியை சுழற்றுதல் தன் பின்பக்கத்தில் செய்யப்பட வேண்டும். வார்ஷகண்ய நியாயம் என்பது இதில் உள்ள நடை சாத்வத நியாயத்தில் உள்ளது போலவே கருவியை, அதாவது வாளையும் கேடயத்தையும் வட்டமாக திருப்ப வேண்டும். சாத்வத நியாயத்தில் உள்ளது போலவே வாளை தலையை சுற்றி சுழற்ற வேண்டும். கைசிக நியாயம் அது வாளை மார்பிலோ தோளிலோ மேல் நோக்கி வீச வேண்டும். பாரத நியாயத்தில் உள்ள நடையே இதில் அனுசரிக்கப்படும். இது நியாயம் என்பதற்குரிய விளக்கங்கள். அடுத்ததாக விருத்தியே என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். நாட்டிய சாஸ்திரத்தில் விருத்திகள் என்பது பற்றி பரத முனிவர் நாட்டிய சாஸ்திரத்தில் இருபதாவது அத்தியாயம் முழுவதும் மிக விளக்கமாக கூறுகின்றார். விருத்தி என்னும் சொல்லுக்கு செயல் அல்லது தொழில் என்பது பொருள். சொல், மனம், செயல் எனும் மூன்றும் இணைந்த செயல்பாடு விருத்தி எனப்படும். பொதுவாக இவை உலகத்தில் உணர்ச்சி வேகம் கொண்டு காணப்படும். ஆனால் காப்பியத்தில் ஆசிரியருக்கும் நாடகத்தை காண்பவர்களுக்கும் உண்டாகும் உணர்ச்சி என்பது உலக வழக்கத்திற்கு மாறுபட்டது, சிறப்பானது, மனத்தை பண்படுத்தக்கூடியது, காப்பியச் சுவைக்கும் காரணமானது. இது கருத்தளவில் நின்று விடுவது. பொருளைச் சார்ந்து விருத்தி தோன்றும். விருத்தியின் மாறுபாட்டால் காப்பிய வகையும் மாறுபடும். விருத்திகள் தோன்றிய வரலாறு விவரிக்கப்படுகின்றது. ஊழிக்காலத்தில் திருமால் உலகங்களை தனக்குள் மறைத்து கொண்டு பாம்பணை மேல் படுத்திருந்தார். அப்போது மதுகைடபர்கள் எனும் அரக்கர்கள் அவரை தாக்கி போர் தொடுக்கின்றனர். அப்போது திருமாலுக்கும் அசுரர்களுக்கும் இடையே சினம் வீரம் பொங்கும் உரையாடல்கள் தோன்றின. அந்த உரையாடல் பாரதி என்னும் விருத்தி தோன்ற காரணமானது. அப்போது திருமால் தூய விசாரமற்ற அங்ககாரங்களுடன் போர் செய்தார். அந்நிலையில் திருமால் தரையை நோக்கி வேகமாக அடிவைத்து நடந்ததால் நிலமகள் பூமாதேவிக்கு பாரம் அதிகமானது. அதனால் அந்த உரையாடல் பாரதி விருத்தி எனப்பட்டது. இந்த இரு அரக்கர்களுடன் விஷ்ணுவுக்கு நேர்ந்த போராட்டத்தில் தடமாட்டம் இல்லாத தீவிரமில்லாத சத்துவம், அதாவது மனத்தின் நிலையான சத்துவம் என்பதை முக்கியமாக கொண்ட சாத்வதி என்ற விருத்தி சார்ங்கம் எனும் திருமாலின் வில்லின் நாண் அசைவின் ஒலியால் தோன்றியது. பிறகு விசித்திரமான அங்ககாரங்களை காட்டிக்கொண்டு திருமால் அவிழ்ந்த தலைமுடியை கவினுறும் சேட்டைகளுடன் முடிந்து கொண்டார். அந்த அழகுமிக்க அசைவுகளிலிருந்து கைசிகி என்னும் விருத்தி தோன்றியது. அந்த அரக்கர்களுடன் நடந்த விரைவும் உணர்வும் மிகுந்த பலவகை நடை, அதாவது சாரி பிரயோகங்களுடன் கூடிய விசித்திர கரணங்களை கொண்ட மற்போரினால் ஆரபடி எனும் விருத்தி தோன்றியது. இவ்வாறு திருமாலின் செயல்களால் அந்தந்த பொருளுக்கு ஏற்றபடி விருத்திகளின் இலக்கணத்தை பிரம்மா தோற்றுவித்தார். அதாவது திருமாலின் உரையாடல் முறையை சார்ந்து பாரதியும், மனத்தின் உணர்ச்சிகளை சார்ந்து சாத்வதியும், செய்கையை சார்ந்து கைசிகியும், போர் செய்த முறையை சார்ந்து ஆரபடியும் தோன்றின. விருத்தி என்னும் சொல்லுக்கு வர்த்தனம் இருக்கை என்பது பொருள். காப்பியங்களில் அந்தந்த நிகழ்ச்சிகள், சுவைகள் ஆகியவற்றிற்கு ஏற்ப இருக்கும் நடை விருத்தி ஆகும். சொல்லைச் சார்ந்த பாரதி, மனத்தைச் சார்ந்த சாத்வதி, அபிநயத்தைச் சார்ந்த கைசிகி என்பவற்றை முறையே ரிக்யஜுர் சாம வேதங்களிலிருந்தும், ஆரபடி என்பது அதர்வண வேதத்திலிருந்தும் பரதமுனிவர் தாம் கை கொண்டதாக கூறுகின்றார். முதலாவது விருத்தியான பாரதி விருத்தி என்பது சிறப்பான உரையாடல்களைச் சார்ந்து இருப்பது. இதை ஆண்களே பயன்படுத்த திறமை கொண்டவர்கள். இதை பெண்கள் செயலாற்றக்கூடாது. அதாவது நாடகங்களில் ஆண்களுக்குரிய உரையாடல்கள் வடமொழியிலும் சம்ஸ்கிருதத்திலும், பெண்களுக்குரிய உரையாடல்கள் பிராகிருத மொழியிலும் அமைக்கப்பட வேண்டும். இரண்டாவதான சாத்வதி என்னும் விருத்தி நியாயங்களுடனும் தகுந்த மற்ற வியாபாரங்களுடன் கூடி மகிழ்ச்சியை பெருமளவில் கொண்டு வருத்தம் துளியும் இன்றி இருக்கும் மனத்தில் செயல், அது சாத்வதி விருத்தி எனப்படும். சத்துவத்துடன் கூடிய உரையாடலில் மனத்தைச் சார்ந்த மெய்ப்பாடுகள் அதிக அளவிலும் சொல் மற்றும் அங்கங்களின் அசைவுகள் குறைவாகவும் இருக்கும். வீரம், அத்புதம், ரௌத்ரம் என்னும் சுவைகளில் இது பயன்படுத்தப்படும். இதில் சிருங்காரம், கருணம், வெறுப்பு, பற்றற்ற நிலை என்பன இருக்காது அல்லது மிக குறைந்த அளவில் இருக்கும். மிக்க செருக்கு கொண்ட ஆடவர்கள் ஒருவருக்கொருவர் வீரம் செறிந்த உரையாடல்களில் இது பயன்படுத்தப்படும். சாத்வதி விருத்தி என்பது உத்தாபகம், பரிவர்த்தகம், சல்லாபம், சங்காத்தியம் என்று நான்கு வகைப்படும். மூன்றாவதான கைசிகி விருத்தி என்பது மென்மையான ஆடை, மலர் மாலை முதலியவற்றுடன் சித்திரமானதும் இசையும் நடனமும் மிகுந்துள்ளதும் பெண்களால் பயன்படுத்தப்படுவதும் காமபோக அனுபவத்தால் தோன்றுவதுமான செயல்பாடு கைசிக விருத்தி எனப்படும். இதில் நர்மம், நர்மஸ்புஞ்சம், நர்மஸ்போடம், நர்மகர்ப்பம் என்று நான்கு வகைகள். ஆரபடி விருத்தி என்கின்ற நான்காவது விருத்தியில் வீரர்களின் சினம் போன்ற பல தன்மைகள், பல வகை கபடங்கள், சூழ்ச்சிகள், வஞ்சனைகள், தம்பங்கள், வீண் தற்பெருமைகள், பொய்யுரைகள் முதலியவற்றுடன் வீறு கொண்ட சினம் முதலியவற்றை உணர்த்த பயன்படுத்துவது ஆரபடி விருத்தி எனப்படும். இதிலும் நான்கு வகைகள் உள்ளன. அவை சம்க்ஷிப்தகம், அவபாதம், வஸ்துதாபனம், சம்பேடம் என்று நான்கு. இவ்வாறு விருத்தி என்பது பற்றி சாஸ்திரங்களில் விளக்கப்படுகின்றது. அடுத்ததாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பிரவிச்சாரம் என்று ஒரு பதத்தை பிரயோகப்படுத்துகின்றார். அதன் பின் பூமண்டலம் உடன ஆகாச மண்டலமே என்று செய்யுளிலே வருகின்றது. பிரவிச்சாரம் என்பதனை சாரியே நியாயம் விருத்தியே பிரவிச்சாரம் என்று சேர்த்து கொண்டு சாரி நியாயம் விருத்தி பற்றிய பிரவிச்சாரங்கள் என்று பொருள் கொண்டு அடுத்ததாக வருகின்ற பூமண்டலம் ஆகாச மண்டலம் என்பதன் விளக்கத்தை நாட்டிய சாஸ்திரங்களிலே பார்த்தோமே என்றால், பரத முனிவர் நாட்டிய சாஸ்திரத்தின் பதினோராம் அத்தியாயத்தில் இந்த மண்டலங்கள் என்பவற்றை பற்றி மிக விரிவாக எழுதியிருக்கின்றார். சாரிகள் என்பவற்றை பற்றி பார்த்தோம். அந்த சாரிகள் இணைந்து மண்டலங்கள் ஆகின்றன. சாரிகள் இரண்டு வகைப்படும் என்று பார்த்தோம். எனவே அதன் அடிப்படையில் மண்டலங்களும் இரண்டு வகைப்படும். பௌமி சாரிகள் அதிக எண்ணிக்கையில் உள்ளது, ஆகாசிகி சாரிகள் அதிக எண்ணிக்கையில் உள்ளது என அவற்றை உணர்ந்து கொள்ளலாம். இதில் ஆகாச மண்டலம், பூமண்டலம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுவதற்கு ஏற்ப ஆகாசிகி மண்டலங்கள் என்பவை ஆகாயத்தைச் சேர்ந்த மண்டலங்கள். அவை பத்து வகைப்படும். அதிக்ராந்தம், விசித்திரம், லலித சஞ்சரம், சூசிவித்தம், தண்டபாதம், விக்ருதம், அலாதகம், வாமவித்தம் அல்லது வாமபந்தம், லலிதம், கிராந்தம் என்று பத்து வகை ஆகாச மண்டலங்கள். இனி பௌமி மண்டலங்கள் என்கின்ற பூமியைச் சார்ந்த மண்டலங்கள் அவைகளும் பத்து வகைப்படும். அவை பிரமரம், ஆஸ்கந்திதம் அல்லது ஆஸ்பந்திதம், ஆவர்த்தம், சமாத்சரிதம், ஏடகா கிரீடிதம், அட்டிதம், சகடாஸ்யம், அத்தியர்த்திகம் அல்லது அத்தியர்த்தம், பிஷ்டகுஷ்டம், ஆஷகதம் என்று பூமண்டலங்கள் பத்து. சாரிகள், வியாயாமங்கள். இந்த வியாயாமங்கள் இணைவதால் மண்டலங்கள் என்று விளக்கப்பட்டன. இனி பிரயோகத்தில் அந்தந்த பாத்திரங்களுக்கு ஏற்ற நடைவகைகளும் விளக்கப்படுகின்றன. உயர்ந்த பாத்திரங்களுக்கு ஏற்ற நடைகள், நடுத்தர தாழ்ந்த பாத்திரங்களுக்கு ஏற்ற நடைகள், மன்னர்களின் நடைகள், திவ்ய திவ்ய மானுஷ மானுஷர்கள் என்று மனிதர்களின் வகைகளுக்கு ஏற்ப இருக்கின்ற நடைகள், அதே போன்று குழப்பம் பரபரப்பு போன்றவை தோன்றிய நிலையில் இருக்கின்ற நடைகள், அதே போன்று சிருங்காரங்கள் முதலான ரசங்களுக்கு ஏற்ற நடைகள், இடத்திற்கு ஏற்ற நடைகள், அதாவது இருள் சூழ்ந்த பகுதியில் நடை, தேரின் மேல் இருப்பவன் நடை, ஏறுதல் இறங்குதல் ஆகியவற்றின் அபிநயத்தில் நடை, படகு பயணத்தை குறிக்கும் நடை, குதிரை மீது ஏறிச் செல்வது, சர்ப்பங்களின் நடை, நோய்வாய்ப்பட்டவர்கள் முதலியவர்களின் நடை, தொலைதூரம் நடந்தவனின் நடை, உடல் பருத்தவன் நடை, மதுவெறி கொண்டவனின் நடை, பித்தனின் நடை, உடல் ஊனமுற்றோர் நடைகள், விதூஷகனின் நடை, தாழ்ந்த நிலையில் உள்ள பாத்திரங்களான சேடன் சகாரன் முதலிய பாத்திரங்களின் நடை, விலங்குகள் பறவைகள் முதலியவற்றின் நடை என்று சாரிகள் மண்டலங்களைச் சார்ந்து இந்த நடைகளும் விளக்கப்படுகின்றன. அதோடு இருக்கைகளின் முறை, படுக்கையின் முறை இவையெல்லாம் இதே அத்தியாயத்தில் விளக்கப்படுகின்றன. இவ்வாறு பூமண்டலம் உடன ஆகாச மண்டலமே என்ற ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரின் சொற்றொடருக்கு நாட்டிய சாஸ்திரத்தில் இவ்வாறு விளக்கங்கள் காணப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.